இந்த நாட்டில் பலருக்கும் காதலிக்க தெரிகிறது, சிலருக்குத்தான் நிறைவேற்றிக் கொள்ள முடிகிறது. இங்கே எத்தனையோ காதல்கள் விதைக்கப்பட்ட மறுநாளே புதைக்கப்பட்டு விடுகின்றன. பல காதல் பூக்கள் கல்லறையில் விழுவதற்காகவே பூக்கின்றன. சில காதல் கனிகள் கனிகிற அவசரத்தில் வெம்பி விடுகின்றன. அதற்கு காதலர்கள் மட்டும் காரணமல்ல. மண், வெப்பம், ஈரம், காற்று இந்த நான்கு காரணங்களில் ஒரு காரணம் குறைந்தாலும் விதை முளைக்காது என்பது மாதிரி ஜாதி, பொருளாதாரம், மதம், மரபு என்ற நான்கில் ஏதாவது ஒரு காரணத்தால் கூட காதல் கர்ப்பத்திலேயே கரைந்து விடுகிறது. இந்த கவிதையில் வரும் காதலி காதலை ஏற்றுக்கொண்டவள், கடைசியில் காதலனை ஏற்றுக்கொள்ள முடியாதவள். பருவம் எனக்கு காதல் என்னும் சிறகு கொடுத்தது, ஆனால் யதார்த்த வாழ்க்கை என் சிறகுகளை கத்தரிக்கிறது. கால்களில் லாடங்களோடு உன்னோடு என்னால் ஓடி வர முடியாது காதலா என்று கண்ணீர் வாசகம் பேசுகிறாள். இப்படித்தான் இந்தியாவில் பல காதலர்களுக்கு உன்னை காதலிக்கிறேன் என்பது தமிழ்த்தாய் வாழ்த்தாக இருக்கிறது, என்னை மறந்துவிடு என்பது தேசிய கீதமாக ஒலிக்கிறது. யதார்த்தமும் அழுத்தமும் படிமங்களும் குறியீடுகளும் கொண்ட கவியரசு Vairamuthu வின் இந்த கவிதையில் லட்சக்கணக்கான இளைய இதயங்களின் துடிப்பு ரகசியமாக கேட்கிறது.
Iraka Mudiyatha Siluvai. சொன்னவள் நான்தான், உங்களுக்கும் சேர்த்து நான் தான் சுவாசிக்கிறேன் என்று சொன்னவள் நான்தான். உங்களைத் தவிர என் கண்களுக்கு எதையும் பார்க்க தெரியவில்லை என்று சொன்னவள் நான்தான். உங்கள் வாழ்க்கை என்னும் கோப்பையை என் உயிர் பிழிந்து ஊற்றி நிரப்புவேன் என்று சொன்னவள் நான்தான். நம் கல்யாணத்தில் கடல் முத்துக்களையும் வானம் நட்சத்திரங்களையும் அட்சதை போடும் என்று சொன்னவள் நான்தான். நாம் பிரிந்தால் மழை மேல் நோக்கி பெய்யும், கடல் மேல் ஒட்டகம் போகும், காற்று மறிக்கும் என்று சொன்னவள் நான்தான். இதோ அடிக்கோடிட்ட வார்த்தைகளால் இதைச் சொல்வதும் நான்தான். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். நான் காதல் கொண்டது நிஜம், கனவு வளர்த்தது நிஜம். என் இரத்தத்தில் இரண்டு அணுக்கள் சந்தித்துக் கொண்டால் உங்கள் பெயரை மட்டுமே உச்சரித்தது நிஜம். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். காதலரை தெரிந்த எனக்கு காதலை தெரியவில்லை. இந்திய காதல் என்பது காதலர்களோடு மட்டும் சம்பந்தப்பட்டதில்லை. இந்தியா காதலின் பூமிதான், காதலர் பூமி அல்ல. காதலுக்கு சிறகு மட்டுமே தெரியும், கல்யாணத்திற்குத்தான் கால்களும் தெரியும். எனக்கு சிறகு தந்த காதலா, என் கால்களின் லாடத்தை யார் அறிவார்? என் தாயை விட சாய்வு நாற்காலியை அதிகம் நேசிக்கும் தந்தை, சீதனம் கொணர்ந்த பழைய பாய் போல் கிழிந்து போன என் தாய், தான் பூப்பெய்திய செய்தி கூட புரியாத என் தங்கை, கிழிந்த பாயில் படுத்தபடி கிளியோபாட்ராவை நினைத்து ஏங்கும் என் அண்ணன், கருப்பு வெள்ளை தொலைக்காட்சியில் கலர்கனவு காணும் என் தம்பி, அத்தனை பேருக்கும் மாதா மாதம் பிராணவாயு வழங்கும் ஒரே ஒரு நான். கால்களில் லாடங்களோடு எப்படி உங்களோடு ஓடி வருவேன்? என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள். ஐரோப்பாவில் கல்யாணத் தோல்விகள் அதிகம், இந்தியாவில் காதல் தோல்விகள் அதிகம். இந்தியா காதலின் பூமிதான், காதலர் பூமி அல்ல. போகிறேன். உங்களை மறக்க முடியாதவளை நீங்கள் மறப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு போகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மறந்து விடுங்கள்.